தென்னிந்தியாவின் அழகான ஒரு கிராமம். சூரியன் தினமும் புதிதாய் பிறக்கும் போல பொன்னிற ஒளியைக் கொண்டு பசுமையான நிலங்களை வருடிக் கொண்டிருந்தது. அந்த அதிகாலை அமைதியில் பறவைகள் கீச்சென பாட காற்று மெதுவாக கதிர்களை அசைத்தது. அதிலேயே ஒரு பையன் கதிர் தன் வழக்கமான வேலைக்கு வயல்வெளி வழியாக நடந்து கொண்டிருந்தான். மெல்லிய உடலே இருந்தாலும் அவனுடைய இதயம் பெரியது. கதிர் தன் தாயார் கொடுத்த தண்ணீர் தட்டியை சரி செய்து கொண்டு வயல்களை கடந்து சென்றான். அவனின் அருகே அப்படியே ஆடி பாய்ந்து செல்வது அவனுடைய நண்பன் அந்த குட்டி மான். சின்ன கண்கள், வெள்ளை புள்ளிகள், பயப்படாமல் கதிரின் பக்கம் வந்த அதிசய நட்பு அது. ஆனால் அந்த நாளில் கிராமத்து மக்கள் கவலையில் இருந்தார்கள். மூன்று நாட்களாக மழை இல்லை. பாசன குளம் உலர்ந்து போயிருக்கும் என்ற செய்தி பரவியது. பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் நெகிழ்ந்து கொண்டிருந்தன. ஐயோ, இப்படி இருந்தா பயிரெல்லாம் கெடஞ்சிரும் என்று பெரியவர்கள் கவலையுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை கேட்ட கதிரின் மனசு வருந்தியது. அந்த நேரத்தில் வயதான ஒரு முனிவர் தன்னுடைய குச்சியை தாங்கி கிராமத்துக்கு வந்தார். அவரை பார்த்தவுடன் எல்லோரும் அமைதியாக நின்றார்கள். முனிவர் மெதுவாக சொன்னார், குளம் உலர்ந்ததுக்கு காரணம் காட்டில் இருக்கும் மலை ஓடை ஒரு பெரிய கல் விழுந்து அடைத்திருப்பது. அதை அகற்றினால் நீர் மீண்டும் பாயும். ஒரு நொடியும் யோசிக்காமல் நான் சென்று பார்த்து வரேன் என்று தைரியமாக சொன்னான் கதிர். எல்லோரும் அதிர்ச்சியில் அவனை பார்த்தார்கள். ஆனா கதிரனின் முகத்திலிருந்த நம்பிக்கையையும் தைரியத்தையும் பார்த்து யாராலும் அவனை நிறுத்த முடியவில்லை. குட்டி மானை அழைத்து கொண்டு காட்டுப்பாதைக்கு அவன் நடந்தான். உயர்ந்த மரங்கள் நிழல் தந்து குளிர்ச்சி அளிக்க காற்று மெதுவாக காதை வருடியது. சில நிமிடங்களில் அவர்கள் ஓடையை அடைந்தனர். அங்கே பெரிய கல் ஒன்று விழுந்து நீரின் ஓட்டத்தை முழுவதும் அடைத்திருந்தது. அதை பார்த்த கதிர் அதிர்ச்சி அடைந்தான். அவன் அருகே சென்று தன் முழு வலிமையுடன் அந்த கல்லை தள்ள முயன்றான். ஆனா அந்த கல் அசையவே இல்லை. ஒரு நொடி அவன் சந்தேகத்தில் விழுந்தான். அதே சமயம் குட்டிமான் ஒரு பக்கம் கூசா காது நுழைத்து கல்லின் கீழே இருந்த சின்ன பிளவை காட்டியது. அதை கண்ட கதிர் மகிழ்ச்சியுடன் சொன்னான், அட, இங்குதான் நமக்கு வாய்ப்பு. கதிர் மரத்தால் ஒரு பெரும் முழலை செய்து அந்த பிளவில் வைத்து தள்ளத் தொடங்கினார். குட்டிமானும் தன்னால் முடிந்த உதவியை செய்தது. கர் கிர் என்று ஒலி வந்தது. அடுத்து தடாக், கல் நகர்ந்து கீழே உருண்டது. அடுத்த நொடியே அதிசயம் நடந்தது. மலை ஓடையிலிருந்து தூய நீர் பாய்ந்து ஓடத் தொடங்கியது. கதிர் மகிழ்ச்சியில் சிரித்தான். குட்டிமான் எங்கும் எங்கும் குதித்து பாய்ந்தது. சில மணி நேரங்களில் கிராமத்தின் பாசன குளம் மீண்டும் நிரம்பத் தொடங்கியது. வயல்களுக்கு உயிர் திரும்பியது.
கதிர்தான் நம்ம கிராமத்தை காப்பாத்தினான் என்று எல்லோரும் மகிழ்ச்சியில் கத்தினார்கள். மாலை நேரத்தில் செம்மஞ்சள் சூரிய ஒளி பரவி கதிரும் குட்டிமானும் வீட்டு வழியாக நடந்தார்கள். அவர்களது நிழல்கள் நீளமாக நீண்டு கொண்டிருந்தது. வீட்டு வாசலுக்கு வந்ததும் குட்டிமான் அருகிலிருந்த மரத்திலிருந்து ஒரு சிறிய மலரை அவன் கையில் வைத்து கொடுத்தது. அது ஒரு நன்றி பரிசு. அந்த நாளிலிருந்து கதிரும் குட்டிமானும் பிரியாத நண்பர்களாகி விட்டார்கள். நல்ல மனசு கொண்டவன் செய்ததை இயற்கை எப்போதும் திருப்பிக் கொடுக்கும்.